இனிக்கும்திருப்புகழ் 70 திருச்செந்தூர். சங்கைதான் ஒன்று தானின்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாயன் சந்தோடைய குங்கும அலங்கருதாடம்பரா சம்பிரமானந்தமாயன் மங்கைமார் கொங்கை சேரங்க மோகங்களால் வம்பிலே துன்புறாமே வன்குகானின் சொரூபம் பிரகாசங்கோடே வந்து நீ அன்பில் ஆழ்வாய். கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா கம்பியாதிந்திர லோகங்கள் காவென்றவா கண்டலே சென் சொல்வீரா. செங்கைவேல் வென்றிவேல் கொண்டு சூர் பொன்றவே சென்று மோதும் பிரதாபா செங்கண்மால் பங்கஜானன் தோழா நந்தவேல் செந்தில் வாழ் தன்பிரானே. செங்கண்மால் பங்கஜானன் தோழா நந்தவேல் செந்தில் வாழ் தம்பிரானே.